Hi மக்களே, welcome back to C G couple vlogs. நான் உங்க துர்கா. இன்னைக்கு நம்மளோட vlogல எங்களோட பூவார் ட்ரிப்பை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஃபேமிலியோட எங்கேயாச்சும் போய் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லி நாங்க ஷார்ட் டைம்ல பிளான் பண்ண ஒரு குட்டி ட்ரிப் தான் இந்த பூவார் ட்ரிப். எங்க வீட்டுல இந்த பூவார் பாத்தீங்க அப்படின்னா ஒரு டூ ஹவர்ஸ் தான் இருந்துச்சுங்க. பட் நாங்க பாத்தீங்கன்னா காலையிலே சாப்பிட்டு சீக்கிரமாவே கிளம்பிட்டோம். ஏன்னா ரெசார்ட் செக்இன் டைம் கரெக்டா நம்ம உள்ள போயிடலாம், உள்ள போயிட்டு எல்லா ஆக்டிவிட்டிஸும் பண்ணணும், நல்லா ரிலாக்ஸ் பண்ணணுங்கிற பிளான் வச்சுக்கிட்டு நாங்க காலையிலே எல்லாத்தையும் கரெக்டா பேக் பண்ணி சீக்கிரமாவே வீட்டுல இருந்து கிளம்பிட்டோம்.
இன்னைக்கு நான் ரெஸ்ட் எடுத்து டயர்டாகி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேம்மா. என்ன தேவையில்லாம நீங்க டயர்டாக்கி ரெஸ்ட் எடுக்க வைக்காதீங்க.
ட்ரிப் மோட் ஆனாலே பாத்தீங்க அப்படின்னா கோகுல் எப்பயுமே வந்து ஷர்ட் அண்ட் ஷார்ட்ஸ்குள்ள புகுந்துடுவாரு. அதே மாதிரி கெட்டப்ல தான் இன்னைக்கும் சுத்திட்டு இருந்தாரு. ஒரே ஒரு நாள் ட்ரிப்புக்கு எங்களோட லக்கேஜ் பாத்தீங்க அப்படின்னா இவ்வளவுதான். நாங்க வந்து ட்ரிப்புக்காக ஒரு செவன் சீட்டர் இனோவா தாங்க புக் பண்ணியிருந்தோம். எல்லாரும் ஒன்னா கார்ல போலான்ட்டு. பட் லாஸ்ட் மினிட்ல பாத்தீங்கன்னா அவங்க புக்கிங் கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்போ சபரி சூர்யாவும் நான் சூர்யாவோட அப்பா பைக்ல ஒன்னா ஜோடியா வரோம்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க எல்லாரும் கார்ல போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சோ சபரியும் சூர்யாவும் நாகர்கோயில்ல அவங்க அப்பா பைக் எடுக்கிற வரையும் கார்ல எல்லாருமே ஓவர்லோடட் ஆகி தான் போயிட்டு இருந்தோம். எங்க வீட்டுல இருந்து நாகர்கோயில் போறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா எலெக்ஷனால மொதல் செக்கிங் ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஸோ அவங்க என்னன்னா என்ன கார்ல கூட்டம் அதிகமா இருக்கே, பிளஸ் எல்லாருமே வந்து ட்ரிப் மோடுங்கிறனால காஸ்டியூம் எல்லாம் கொஞ்சம் காமெடியா போட்டிருந்தோம். எங்களை மேலேயும் கீழேயும் பார்த்துக்கிட்டு செக் பண்ணிட்டு அனுப்பிட்டு இருந்தாங்க. செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் நாகர்கோயில் ரீச் ஆயிட்டோம். சபரி சூர்யாவும் பைக்ல வர கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் கார் சீட்டர் எடுத்து வச்சு அகரனை வந்து சேஃப்டிக்காக கார் சீட்டர்லேயே உட்கார வச்சுட்டோம். அடுத்தது கையோடவே பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் எல்லாம் போட்டுட்டு சபரி சூர்யாவையும் அங்கே மீட் பண்ணிட்டு எப்படி போகலான்னு எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு எங்களோட ட்ரிப்பை அழகா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சின்ன வயசுல எல்லாம் எங்கேயாவது ஊர் சுத்த கூட்டிட்டு போங்கப்பா அப்படின்லாம் சொல்லி அப்பா கிட்ட தானேங்க நம்ம கேட்போம். அப்போ வந்து அப்பா எல்லாம் அப்பெல்லாம் எங்க பக்கத்துல எதுவுமே இல்லை, மிஞ்சி மிஞ்சி போனா கன்னியாகுமரி அழைச்சிட்டு போவாங்க. அது எங்க வீட்டுல இருந்து ஹாஃப் அன் ஹவர்ல போயிட்டு வந்துருவோம். வேற எங்கேயுமே அழைச்சிட்டு போனது இல்லைங்க. இந்த பூவாரை வந்துட்டு நாங்க கூகுள் பண்ணி பார்த்தா ரொம்பவே பக்கத்துலன்னு காமிச்சிச்சு. அதுக்கப்புறமா எங்க அப்பா கிட்ட சொல்றப்ப ஆமா ஆமா அது பக்கத்துலதான் இருக்கு, டக்குன்னு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் என்ன பண்றதுனே தெரியலங்க. இந்த டேடிஸ் எல்லாமே பொதுவாகவே இப்படித்தான் இருப்பாங்களோ? உங்க டேடிஸ் எல்லாம் எப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல வந்து லைட்டா வறுத்து விட்டுட்டு போங்க பாப்போம்.
நாகர்கோயில் ட்ரிவாண்ட்ரம் பைபாஸோட ஒர்க் இப்போ தாங்க போயிட்டு இருக்கு. இப்போ இருக்கிற ஹைவேஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நச நசன்னு இருக்கும், நிறைய வண்டி போகும், ரோடும் குறுகலாக இருக்கும். நமக்கு வந்து அந்த ட்ரிப் ஃபீலே கெடுத்துடுங்கிறனால நம்ம வந்து ஆல்டர்னேட் ரூட் பார்க்கலான்னு பார்த்துட்டு இருந்தோம். அப்போ அப்பா சஜஸ்ட் பண்ணது அந்த கருங்கல் ரூட்ல போகலாம், அங்கே போனோம் அப்படின்னா நிறைய சீனரி எல்லாம் பார்க்கறதுக்கு இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரி போறப்ப நிறைய குளம் இருந்துச்சு, வாழைத்தோப்பு, அந்த மாதிரி பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருந்துச்சு. வழியில தாமிரபரணி ஆறுலாம் இருந்துச்சு, அதுல நிறைய தண்ணி கூட ஓடிட்டு இருந்துச்சு. நீங்க என்னைக்காவது நாகர்கோவில் ட்ரிவாண்ட்ரம் போகணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ரூட்டை கூட நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். பட் என்னன்னா வெயில் மட்டும் கொஞ்சம் அதிகமா இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஸோ எங்கேயாவது நிறுத்துவோம்னு சொல்லி ஒரு ஃப்ரூட் ஷாப் பார்த்து நிறுத்தி நம்ம அங்க ஜூஸ் வாங்கி குடிக்கலான்ட்டு நாங்க எல்லாருமே வந்து ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிச்சு கொஞ்சம் மரத்தடியில ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தோங்க. பக்கத்துலேயே பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கூல் படிக்கிறப்ப நம்ம ஸ்கூலுக்கு வெளியே கடலை மிட்டாய் அந்த மாதிரி நிறைய தேன் மிட்டாய் எல்லாம் வச்சு வைப்பாங்க இல்லையா, அதே மாதிரி நிறைய வச்சிருந்தாங்க பாக்ஸ்ல. சரி நம்ம வந்து இந்த ட்ரிப்புக்கு போறோம், எல்லாத்தையும் மறந்துடுவோம், எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நாங்க இறங்கிட்டோம். இறங்கி இதுல ஒண்ணு அதுல ஒண்ணுன்னு சொல்லி நானும் சபரியும் எல்லாத்தையும் அள்ளி போட்டோம். எங்க அப்பா பாத்தீங்கன்னா ஒரு டீ டோட்லருங்க. எங்க போனாலும் எனக்கு டீ தான் வேணும்னு சொல்லிட்டு தனியா கடையில போய் டீயை குடிச்சிட்டு வந்து அவங்களுக்கு பிடிச்ச ரெண்டு மிட்டாயும் சபரிட்ட சொல்லி வாங்கி போட்டுக்கிட்டாங்க. அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா நம்ம கேரளா பார்டர் கிட்ட நெருங்கிட்டோம். கொல்லங்கோடுங்கிற ஏரியாவுக்கு வந்துட்டோம். அம்மாவோட நேட்டிவ் இதுக்கு பக்கத்துலவே தான். அந்த கொல்லங்கோடுல பாத்தீங்கன்னா ஒரு பத்ரகாளி அம்மன் கோவில் ரொம்பவே ஃபேமஸ். அங்க அங்க இப்பதான் திருவிழா நடந்துச்சுன்னு சொல்லி ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஃபுல் தோரணம் கட்டியிருந்தாங்க. அம்மா என்னன்னா அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸ், நாங்க இங்க வருவோம், இதை பார்ப்போம், அதை பார்ப்போம்னு சொல்லி ஒண்ணு ஒன்னா சொல்லிட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஃபைனலி பூவார் கிட்ட வந்துட்டோம். பூவாரோட போர்டெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ கேரளா பார்டர் என்டர் ஆக போகிறோம். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக் போஸ்ட் இருந்துச்சு, செக்கிங் எல்லாம் இருந்துச்சு. அது முடிச்சுட்டு நாங்கள் கேரளாக்குள்ளே என்டர் ஆனோம். ஃபர்ஸ்ட் வேலை என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு ஒரு நல்ல ஹோட்டல் தேடிட்டு இருந்தோம். யூஸ்வலாகவே வந்து கோகுலுக்கு வந்து கேரளாவில் இருக்கிற அந்த மட்டை ரைஸ், அந்த குண்டு குண்டு அரிசி வந்து சாப்பிட்றதுக்கு எப்பயுமே கஷ்டப்படுவாங்க. அதனால கொஞ்சம் தமிழ்நாடு ஸ்டைல இல்லை நார்த் இந்தியன் ஸ்டைல ஏதாவது ரெஸ்டாரண்ட் இருக்கான்னு சொல்லி நாங்கள் தேடிக்கிட்டே போயிட்டே இருந்தோம். பூவார் கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய ட்ரெஸ்ஸு கடை தாங்க இருந்துச்சு. இந்த புள்ளிங்க போடுவாங்க இல்லையா, அந்த ஃபங்கியான ஷர்ட்ஸு, அந்த பேண்ட்ஸு, இந்த மாதிரி கடை தான் நிறைய இருந்துச்சு. ஒரு வழியா தேடி கண்டுபிடிச்சு ஒரு ஹோட்டலுக்கு போனோம். பட் அன்பார்ச்சுனேட்லி அது வந்து ஒரு வெஜ் ஹோட்டல் ஆயிடுச்சு. சரி சாப்பாடு ஆனா நல்லா இருக்கும்னு சொல்லி நாங்க அதுக்கு தான் போனோம். அங்க போய் ஃபுட்டு பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து நார்த் இந்தியன் ஸ்டைல்ல பராத்தா, அப்புறமா கேரளா ஸ்டைல் மீல்ஸ் இருந்துச்சு. தென் ஃப்ரைட் ரைஸு, புலாவு, அப்புறம் மஞ்சூரியன், அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரு வெட்டு வெட்டிட்டு தாங்க எங்களோட ட்ரிப்பே ஆரம்பிச்சோம். வழக்கம் போல எங்க பிள்ளை வந்து சாதுவா வந்து கேரி காட்ல அமைதியா உட்கார்ந்துட்டு இருந்துச்சு. ஸோ நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டு நாங்கள் ரெசார்ட்டுக்கு கிளம்பிட்டோம். ரெசார்ட் பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து ஒரு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல தான் இருந்துச்சுங்க. நான் தான் மேப் பார்த்துட்டே வந்துட்டு இருந்தேன். என்ன ஆச்சு, ஒரு லெஃப்ட் கட்டை டக்குன்னு மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால போன வண்டி வந்து அப்படியே திட்டிக்கிட்டே கோகுல் ரிவர்ஸ்ல வந்து அதுக்கப்புறமா அந்த கட்டில் ஏறி போனோம்.
ஆனால் இந்த ரெசார்ட்டுக்கு போகிற ரோடு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பீச் சைடு ரெசார்ட்டுங்கிறனால ஏதோ மலை மேலே ஏறி இறங்கி ஏறி இறங்கி போகிற மாதிரி இருக்குங்க. கொஞ்சம் ரைடு வந்து த்ரில்லாக தான் இருக்கும். அண்ட் சொல்ல மறந்துட்டேன், இந்த ரெசார்ட்டுக்கு வந்து ஆல்ரெடி நாங்கள் வந்து ஒரு one and half years back வந்து ஃபேமிலியோட வந்திருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரூம்ஸ் எல்லாம் அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு, அம்யூனிட்டிஸ் நிறையா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இதுக்கு ஒன்ஸ் அகெயின் போகணும்னு சொல்லி தான் நாங்கள் பிளான் பண்ணி சேம் ரெசார்ட் புக் பண்ணி வந்திருந்தோம். உங்களுக்கு இந்த ரெசார்ட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் ஆட் பண்ணுறேன். இது ப்ரொமோஷன்லாம் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை போய் செக் பண்ணி பாருங்கள். ஃபைனலி வந்து நம்ம ரெசார்ட்டை ரீச் ஆகிட்டோம். ரெசார்ட்டோட கேட்ல இருந்து ரெசார்ட் உள்ள ரிசப்ஷன் போகிறதுக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் டு டூ கிலோமீட்டர்ஸ் வந்து காரில் போயிட்டே இருக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நடந்தோம்னா காலி தான், அவ்வளோ தூரம் இருக்கும். Welcome பண்ணாங்க. அதுக்கப்புறமா வெயிலில் வந்ததுக்கு எதமா வந்து அவங்க welcome drink எல்லாம் சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. கூடவே சபரி வந்து உள்ள ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் ஃபில் பண்ணிட்டு இருந்தாங்க. கோகுலும் காரை பார்க் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த vlog வந்து நாங்கள் எந்த ஒரு ஷோ ஆஃபோ ப்ரொமோஷனுக்காகவோ நாங்கள் போடலைங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஒரு ரெசார்ட்டை கூட விசிட் பண்ணலாம். ரெசார்ட்டில் என்னெல்லாம் இருக்கும், அதோட பட்ஜெட்லாம் என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்காக தான் மெயினாக நான் இந்த vlog போடுறேன். நாங்கள் புக் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னா அகோடா ஆப்பில் தான் புக் பண்ணியிருந்தோங்க. யூஸ்வலாகவே வந்து மேக் my ட்ரிப்பில் தான் புக் பண்ணுவோம். ஸோ மேக் my ட்ரிப்பில் வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக காமிச்சிட்டு இருந்துச்சு எல்லா ரூம்ஸ்க்குமே. அப்போ நாங்கள் ஒரு ரெண்டு மூணு ஆப் எல்லாம் கம்பேர் பண்ணதில் இருக்கிறதுல சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்தது பார்த்தீங்கன்னா அகோடா தான். அதில் புக் பண்ணுறப்பே வந்து நிறைய ரூம் ஆப்ஷன்ஸ் கேட்கும். நாங்கள் புக் பண்ணது வந்து எக்ஸிக்யூட்டிவ் ரூம்ஸ் அண்ட் ஆல்சோ வந்து பக்கத்து பக்கத்து ரூம்ஸ் வேணுமாங்கிற ஆப்ஷனும் இருந்துச்சு. ஸோ நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பக்கத்து ரூம்ஸே புக் பண்ணுங்கன்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம். ரூம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. அண்ட் பெட்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெருசாக ரொம்பவே நீட்டாக வச்சுருந்தாங்க.
பாத்ரூமும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஹாட் வாட்டர் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருந்துச்சு. அண்ட் நமக்கு தேவையான டென்டல் கிட்டு, சோப்பு, ஷாம்பு எல்லாமே அவங்களே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ரூம்ல லாக்கர் ஃபெசிலிட்டி இருக்கிற கபோர்ட், அப்புறமா வந்து ரூம்ல போடுறதுக்கு ஸ்லிப்பர்ஸ், லாண்ட்ரி பேக்ஸ், அதுக்கப்புறமா கெட்டில், வாட்டர் பாட்டில்ஸுங்கிற மாதிரி நமக்கு தேவைப்படுற எல்லா ஐட்டமுமே ஒரே பிளேஸ்ல இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ ஃப்ரிட்ஜு கூட இருந்துச்சுங்க. அது வந்து நம்ம நீட் பேசிஸ்ல உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் நாங்கள் அதை யூஸ் பண்ணல.
நம்ம ஸ்விம்மிங் பூலை பார்க்க போறோம். அது பறக்கல, நீந்த போறோம். ஓகே, லாஸ்ட் டைம் நாங்க வந்தப்போ இங்க நல்லா மழை பெஞ்சிச்சு, சூப்பர் கிளைமேட். இந்த வாட்டி கொஞ்சம் வெயில் வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. அவங்க கண்ணுக்கு ஸ்விம்மிங் பூல் தெரியுதா? ஓகே, பங்குனி வெயில்ல ஸ்விம்மிங் காஸ்டியூம் போட்டு ஸ்விம்மிங் பூலுக்கு போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா என்னோட தம்பியை ஃபர்ஸ்டே தூது அனுப்பி செக் பண்ண சொன்னோம், ஸ்விம்மிங் பூலில் கூட்டம் இருக்கான்னு பார்த்துட்டு வாடா, ஏன்னா சிக்ஸ் தேர்ட்டியோட ஸ்விம்மிங் பூல் க்ளோஸ் ஆமா. ஸோ நேரமே வந்து குதிப்போம் அப்படின்னு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் ஒரு கும்பல் இப்போ அட்டாக் பண்ண வந்துட்டே இருக்காங்க. ஸோ நம்மளும் போய் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணிடுவோம். அண்ட் ஸ்விம்மிங் பூலுக்கு அந்த பக்கம் தெரியுதா, அதுதான் கடல். கடல், ஸ்விம்மிங் பூல், ஸ்விம்மிங் பூல், கடல்.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஆசை தீர நல்லா ஸ்விம்மிங் பூல்ல ஆடி முடிச்சுட்டு ரூமுக்கெல்லாம் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ரெஸ்டாரண்ட்ல ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் வச்சிருப்பாங்க, சாப்பிட போலான்னு நாங்க கிளம்பி போனோம்.
நாங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிட போகிறோம்.
ரெஸ்டாரண்ட் போனதும் அங்க இருக்கிறவங்க வந்துட்டு பெரிய லிஸ்டே விட்டாங்க. சுட சுட பக்கோடா, சமோசா இருக்கு, ஆம்லெட் இருக்கு, பழம்பொரி இருக்கு, நிறைய சொன்னாங்கங்க. நாங்களும் இப்போ சரி ஒரு பிளேட் பக்கோடா எடுத்துட்டு வாங்க, டீ காஃபின்னு சொல்லி எல்லாத்தையும் ஆர்டர் போட்டோம். பக்கத்து டேபிள்ல வந்து சமோசா சாப்பிட்டுட்டு இருந்தான். அதை பார்த்து சமோசாவையும் ஆர்டர் பண்ணோங்க. எல்லாம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பில் எடுத்துட்டு வரேன் சார், வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. பில் எடுத்துட்டு வந்த உடனே தான் எங்களுக்கு அதிர்ச்சியே இருந்துச்சுங்க. ஒரு பிளேட் பக்கோடா இருநூறு ரூபான்னு பில்லு போட்டிருந்தாங்க. அந்த சமோசா நூறு ரூபாயாம். மொத்த பில் எவ்வளோன்னு பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபாங்க. ஒரு டீ நூறு ரூபாயாம். இனிமே இந்த மாதிரி எங்கேயாவது வெளியே போறோம் அப்படின்னா தயவு செஞ்சு ஸ்நாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணியே கொண்டாந்துருங்க.
இதை வந்து எங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லலாங்க, சொன்னா அவங்க வெளுத்து போடுவாங்கன்னு சொல்லிட்டு கம்முன்னு வாயை மூடிட்டு வாங்க இயற்கை காத்த ரசிப்போம்னு சொல்லிட்டு எல்லாரும் பீச் சைடு வந்து உட்காந்துட்டோம். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து பீச் ஓரமாக பீச் காற்றுல கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு நிறையா கதை பேசிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அந்த ஈவினிங்கை நிம்மதியாக ஸ்பெண்ட் பண்ணோம். இதுக்கப்புறமா என்ன பண்ணோம், நெக்ஸ்ட் டே என்னெல்லாம் ஆக்டிவிட்டீஸ், நாங்கள் போன போட்டிங் எல்லாத்தையுமே வந்து பார்ட் டூவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் C E G Couple Vlogs. Bye.